Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா மண்ணின் நண்பன், உயிர் கொடுப்பான் தோழன். அது என்னன்னா நம்மளோட மண்புழு உரம் தாங்க. மண்புழுவும் சரி, அதோட உரமும் சரி, அதோட எச்சம் சொல்லி சொல்லுவோம். அதோட மேனுஃபேக்சர் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியில் கொல்லலி என்ற ஒரு போஸ்ட்டில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டைரெக்டாக வளவெல்லாம் பேசாத அண்ணங்கிட்டே போயிடலாம். ஆனால் A to Z உங்களை பற்றியும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு, இதோட பிளானிங் என்ன, இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எங்கெங்கே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உள்ளூரில் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை வெளியூர் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்களா, நம்மளோட தருமபுரி ஃபார்மர்ஸ் வந்து விரும்பி நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறாங்களா, இல்லை மாடி தோட்டத்துக்கு வந்து நம்மள்கிட்ட ஆன்லைனில் எதனா பர்ச்சேஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்களே கொடுத்துருங்கண்ணா.
சரிங்க.
ஏன்னா நம்ம வீடியோஸில் வந்து நான் பேசக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஆடியன்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, நீங்களே பேசிட்டு கிடக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால தான் அப்படி சொல்லிடுறேன். நீங்களே ஸ்டார்ட் பண்ணிடுங்கண்ணா.
சரி, வணக்கம். நான் என்னுடைய பேர் சக்திவேல். இது பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியிலிருந்து கொல்லலி போஸ்ட்ன்ற ஊரில் தான் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு 2 கிலோமீட்டரில் தான் இருக்குது. இது என்னன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இது ஆரம்பித்ததுக்கு காரணம் என்னென்னா எங்களுடைய பாஸ் வந்து உணவு சார்ந்த தொழிலுக்கு போகணும், நம்ம ஃப்யூச்சரில் நஞ்சில்லா உணவை கொடுக்கணும் அடுத்த ஜென்ரேஷனுக்குன்னா நிறைய உடம்பு சரியில்லாமல் போகிறது, நிறைய நிறைய புது புது வியாதிகள் வருது, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் எல்லாருமே வீக்காக இருக்காங்க, செய்கிறாங்க. அடுத்த நம்மளால முடிஞ்சு நம்மளை சுற்றி இருக்கிற ஜென்ரேஷனுக்காவது ஒரு நல்ல உணவை கொடுப்போம் அப்படின்ற யோசனையில் வந்தப்போ எல்லாருமே பண்ணுறத விட நம்ம ஒரு வேற மாதிரி போனால் இப்போ ஆர்கானிக்காக பண்ணுறாங்க. கொஞ்சம் குறிப்பிட்ட விவசாயிகள்லாம் இருக்காங்க. சில விவசாயிங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக ஆர்கானிக்கு உண்மையான தேவையான உரம்னு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் ஒரு முக்கியமான ஒரு பங்கு. இதை நம்ம ஃபஸ்ட்டு தயாரிப்போம். இதை தயாரித்து கொடுத்து நல்ல ஆர்கானிக் ஃபார்ம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கணும், நம்ம சப்போர்ட் பண்ணி பண்ணுவோம். ப்ளஸ் இதையும் பிஸ்னஸாக கொண்டு போகுன்ற ஐடியாவில் தான் ஆரம்பித்தோம். இன்னொன்று இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கெமிக்கல் ஃப்ரீ தான்.
ம்
இதில் நாங்கள் யூஸ் பண்ணுறது மாட்டு சாணம், கூட சில மூலிகை இலைகள் தான் பயன்படுத்துகிறோம். மக்க வச்சு அதை உணவாக கொடுத்து, மூலிகை இலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேப்பிலை, எருக்கம், ஆவாரம், இது தகரை, இந்த மாதிரி இலைகள் தான் போட்டு மக்க வச்சு அதை மண்புழுக்கு உணவாக கொடுத்து அது சாப்பிட்டு அதோட எச்சத்தை தான் நாங்கள் எடுத்து அதையும் ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்கணும்.
ம்
ஏன்னா நிறைய கல் மண் அதெல்லாம் போயிடக்கூடாது, கஸ்டமருக்கு தப்பான ஒரு இது கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் சில ஃபார்மர்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நெல் போடும்போது செய்யும் போதெல்லாம் ஒரு டன்னாக கொடுங்க, 1.5 டன்னாக கொடுங்கன்னு வாங்கிட்டு போகிறாங்க. நர்சரிஸுக்கு ஆர்டர்ஸ் போயிட்டுருக்கு.
ம்
ப்ளஸ் எங்களோட இந்த TN29 அக்ரோகானிக் ஃபார்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, எங்களோட வெப்சைட்டும் இருக்குது. tn29es.comன்ற வெப்சைட் இருக்குது. நீங்கள் அங்கேயும் போய் டேரெக்டாக ஆர்டர் போடலாம்.
ஓகேண்ணா.
நாங்களே பார்த்தீங்கன்னா டெலிவரி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு கம்மியான செலவில் டெலிவரி பண்ணணுன்ற மாதிரி எந்த இதில் கம்மியாக இருக்கோ நாங்கள் அதில் பண்ணுறோம். சில பேர் வீட்டுக்கே வேணும்னு கேட்குறாங்க லேடிஸ்லாம், அவங்களுக்கு ப்ரொஃபஷனலில் கொடுக்குறோம். சில பேர் நாங்கள் பக்கத்தில் போய் எடுத்துக்கிறோம், இன்னும் ரேட்டு கம்மியாக எங்களுக்கு இருந்தால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி கேட்டாங்கன்னா மேட்ரு ட்ராவல்ஸோ மற்ற பார்சலில் போட்டு அவங்க எடுத்துக்கிறாங்க.
நிறைய ஃபீட்பேக்ஸ் நல்லாவே வந்திருக்கு, நல்லா வந்திருக்குங்க. என்னோட பூ செடிங்கெலாம் பார்த்தீங்கன்னா சரியாகவே வராமல் இருந்தது, உங்களுக்கு போட்டதுக்கப்புறம் நல்லா வந்தது, நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரெகுலராக போயிட்டுருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் கொடுத்துட்ருக்கோம், ஹைதராபாத்தில் அனுப்பிச்சிருக்கோம், அதே மாதிரி கேரளாவில் அனுப்பிச்சதில் ட்ரையல் பார்த்ததில் எல்லாருமே யூஸ் பண்ணி பார்த்து நல்ல ரிசல்ட் வந்திருக்கு, நல்லா தான் இருக்குது அப்படின்னு. எங்களோட மெயின் நோக்கமும் பார்த்தீங்கன்னா இது வேர்ல்டு வைடாக எடுத்துகிட்டு போகணுன்றது தான். இப்போதைக்கு நம்ம லோக்கலில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே கொடுப்போம், இது நல்ல ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம், கெமிக்கல் ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணா. இப்போ A to Zனா அண்ணங்கிட்ட ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். டக்கு டக்குன்னு பேசிட்டார் அண்ணன். ஆனால் இதில் வந்து ஒரு விஷயம் வந்து என்னென்னா, மண்புழு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து நம்ம ஃபார்மாக ரெடி பண்ணோமா இல்லை வந்து எப்படின்னா அது?
நம்ம வாங்கிட்டு தான் வந்தோம். ஏன்னா எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மண்புழுவே இல்லை, நிலத்துல எல்லாமே நம்ம யூரியா உரம், கெமிக்கல், டிஏபின்னு போட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டோம்.
ம் ம்
அது ஏன்னா போட்டால் மட்டும்தான் நிலத்துல இப்போ வருது, மண்புழுன்றதே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டிஎன்ஏல சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த மண்புழு யூஸ் பண்ணுங்க, நீங்கள் நாங்கள் மண்புழு உரம் தயாரிக்கலாம்னு இருந்தப்போ நல்ல எண்ணத்தை தான் பண்ணுறீங்க, அதுக்கு இந்த மாதிரி வழிமுறைகள்லாம் இருக்குது, இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னதில் நாங்கள் மதுரை பக்கம் ஒருத்தர் இருக்காரு, அவரும் பண்ணிட்டு இருக்காரு, அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து நாங்கள் இந்த ஷெட் ஸ்ட்ரக்சர் என்னன்னா மண்புழு வந்து சுத்தமாக இருக்கணும் உரம், மற்ற எதுவும் உள்ள கலந்துடக்கூடாதுனால நாங்கள் இந்த ஷெட் ஸ்ட்ரக்சரில் கொண்டு வந்து ட்ரையல் பேஸில் இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் இல்லை, நான் வரும்போதே வந்து பார்த்தேன், வெளியே கொட்டி வச்சுருந்தீங்க.
ம்
ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கல் மண் எல்லாமே வந்து ஆட் ஆகும். ஆனால் வந்து நீங்கள் தரை போட்டு அதில் ஒரு சேஃப்டி வந்து நான் யோசித்தேன், வந்து வண்டி நிறுத்தின உடனே எனக்கு அதுதான் ஒன்று தோணுச்சு, பரவாயில்லையே அடியில்.
ஆமாம். ம்
ஏன்னா எப்போ போனாலும் மண் வருதா இல்லை அது உரம் வருதான்னு யாருக்கும் தெரியாது, லோடு கணக்கே கொடுக்கறதுனால.
ஆமாம். அதுதான். அதனால தான் நாங்கள் தரையை போட்டுட்டு மாட்டு சாணத்தை எடுத்துன்னு கொண்டு வந்து கொட்டிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அந்த செடி எல்லாமே வந்துடும். அதில் எங்கள் ஆளுங்க பார்த்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் எடுத்துருவாங்க, ஏன்னா களை போயிடக்கூடாதுன்றதுனால.
ம் உண்மை உண்மைதான்.
அதே மாதிரி அங்கே வெளியவே மக்க வச்சு கல் ஏதாச்சும் 1-2 பேப்பர்லாம் கூட வந்துடும். நாங்கள் அதை எதையுமே போயிடக்கூடாது ஃபார்மர்ஸுக்குன்றதுனால வெளியவே ஒரு 90% ஃபில்ட்ரேஷன் முடிச்சிருவோம்.
ம் ஜலிச்சு அந்த ரோலர் வச்சுருக்கீங்க.
அதுக்கப்புறமா அதில் அதை எடுத்துகிட்டு வந்து மண்புழுக்கு ஃபீடாக கொடுத்துட்டு இது சாப்பிட்டுட்டு இதோட எச்சத்தை ஃபைனல் ப்ராடக்டை தான் ஜலிக்கிறோம்.
ம்
கடைசியாக ஒரு தடவை ஜலிச்சிரும். அது வந்து பார்த்தீங்கன்னா 4 mmsல தான் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 99% ஆன கல்லோ மண்ணெல்லாம் வேஸ்ட்லாம் ஃபில்டர் ஆகிடும். வெறும் உரம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கரெக்டான உரம் போய் சேரணும். 100% வெர்மி கம்போஸ்ட் கேட்குறாங்கன்னா அதை தான் நம்ம கொடுக்கணும். மற்ற மண்ணை கலந்துட்டு வந்துட்டு கொடுத்துட்டு வியாபார நோக்கில் பண்ணோம்னா இது ஒரு நல்ல விஷயமா இருக்காது.
இல்லை, அப்படிதான் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா மதுரை சைடு நான் வந்து போனேன், அது நேம் சொல்ல வேண்டாம்.
ம் ஆமாம்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பையில வந்து பேக் பண்ணுறாங்க, சனிக்கிழ வள்ளி வள்ளி தான் பேக் பண்ணுறாங்க.
ம்
அதை நம்ம அவங்ககிட்ட கேள்வியும் கேட்க முடியல, இஷ்டம் தான் வாங்க இல்லை போன்றாங்க.
கேட்க முடியாது. அப்படிதான் இருக்கு.
ஏன்னா அவங்க ஒருத்தர் தப்பு பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஆர்கானிக் முறையில் நம்ம செய்கிறவங்களுக்கு பாதிப்பாகுது.
நல்ல கரெக்டு. நல்லாதான் நல்ல விஷயமா பண்றவங்க இருக்காங்க, நம்ம ஊர்ல இருந்தாங்க.
ம்
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்க ரேட்டு ரொம்ப கம்மியா கொடுக்கறதுனால க்ளோஸ் பண்ணிட்டு போனவங்களும் இருக்காங்க. ஒரு 2-3 பேர் க்ளோஸே பண்ணிட்டாங்க. என்னன்னு கேட்டால், நாங்களும் இங்கே நல்லதாக பண்ணணும், ஒரு சேவையாக பண்ணணும்னு தான் வந்தோம். கடைசியில் எங்களால் முடியல. என்னன்னா அங்கேருந்து 6 ரூபாய் கொடுக்குறாங்க, 7 ரூபாய் கொடுக்குறாங்கன்றாங்க. அது மண்புழு உரமான்றதும் நம்ம ஆளுங்க பார்க்க மாட்டேன்றாங்க.
ம்
அவங்களுக்கு தேவை ரேட்டு கம்மியாக வருதான்ற இருக்காங்க. அதனால எங்களால் பண்ண முடியலன்னு விட்டுட்டு போயிடுறாங்க. நாங்களும் எங்களுக்கு இப்போ நாங்களும் அந்த பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எக்ஸிபிஷன் போட்டோம் டிஎன் எக்ஸ்போல.
ம்
அங்கே வந்து கேட்டதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துட்டு நல்லா இருக்கு. ஆனால் ரேட்டு என்னன்னு கேட்டால் நம்மளோட ரேட்டு சொல்கிறோம். ஏன்னா நமக்கும் நியாயமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம இதை கண்டினியூ பண்ணி பிஸ்னஸை லைஃப் லாங் கொண்டு போக முடியும்.
உண்மைதான்.
ஏன்னா ரேட்டு கம்மியாக இருக்கே, ஏன் அங்கே வரலாம் சார்? நீங்கள் அதை மொதல் பார்க்கணும், அது மண்புழு உரமான்னு என்னன்னு பார்க்கணும். இல்லை அவங்க சொல்கிறாங்க, சொல்கிறவங்க 1000 சொல்லுவாங்க தான், நம்ம தான் பார்க்கணும் செய்யணும். அப்படி தரமாக எங்கே இருந்தால் அதுக்கான விலையும் இருக்கும். அதுக்கு மதிச்சு வர கஸ்டமருக்கு நம்ம அப்படி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதான் நான் மண் இருக்கிற வரைக்கும் மண்புழு உயிரோட இருக்கும்.
ஆமாம்.
நம்மள இப்போ உங்ககிட்ட வந்து என்கொயரி பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளுங்களாலே மண்புழு சாவடிச்சிடுறாங்கன்ற மாதிரி தான் இருக்குது.
ம். ஆமாம்.
கெமிக்கல் வாயிலேருந்து கெமிக்கல் முறையில் பேசுறன்ற மாதிரி தான் இருக்குது.
அப்படிதான் பேசுறாங்க, விஷத்தன்மையாக தான் பேசுறாங்க, மனசு நோகிற மாதிரி தான் பேசுறாங்க.
அதான் விஷயத்துக்கு
நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கிட்டு இல்லை. ஏன்னா எங்களோட என்னன்றது என்னன்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு நல்லா எங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு ஒரு 10 கஸ்டமர் வந்தாவே எங்களுக்கு போதும். நாங்கள் அவங்களுக்கே ஃபுல்ஃபில்லாக நாங்கள் பண்ணிடுவோம்.
நான் 10ல் ஒரு 5 கஸ்டமர் ஸ்ட்ராங் ஃபுல்லாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு பேஸே வந்து நம்ம தானே இது பண்ணி தரோம்.
அதுதான். ம். ம். ஆமாம்.
அவங்க ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க, 4 பேர் 40 பேர் சொல்லுவாங்க, 40 பேர் 4000 பேர்கிட்ட சொல்லுவாங்க.
ம்.
தரமாக இருக்கு போங்க, சிறந்த முறையில் பண்ணி கொடுக்குறாங்கன்னு ஒரே வாரத்தில் முடிச்சிடுவாங்க இல்லைங்களா?
ம். ம். அப்படிதான் எங்களுக்கு சென்னையில் ஒரு கஸ்டமர், ஒரு லேடி, அவங்க வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க.
ம்
வீட்டில் பூச்செடிங்கெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க.
ம்
எங்களோட விளம்பரத்தை பார்த்துட்டு ஒரு 25 கிலோ கேட்டாங்க. அமுச்சு விட்டோம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு 10 நாள் தான் இருக்கும். 10 நாள்லேயே அவங்க ஃபோன் பண்ணாங்க. சார் உங்களோடது நல்ல ரிசல்ட், எனக்கு பூவெலாம் நல்லா மலர்ந்து வந்துருச்சு, நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னா, நான் இருக்கிறேன் இப்போதைக்கு நான் வேற இடத்துல வாங்கிட்டேன், நான் அதை வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதை யூஸ், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு. அதே மாதிரி கரெக்டாக 2 மாதம் கழிச்சு ஒட்டா 5 பேக்காக அமுச்சு விட்டுருங்க, எங்களுக்கு 3 மாதத்துக்கு நான் ஸ்டாக் வச்சுக்கிறேன்னு சொல்லி 5 பேக்காக போட்டுருங்கன்னு போட்டு அனுப்பிச்சிட்டோம்.
25 கிலோவில் 5 பேக்கு.
அதே மாதிரி அவங்க சொல்லி இன்னொருத்தர் வந்தாங்க. இப்போ இந்த ஃபேஸ்புக் ஆட்ல எல்லாம் பார்த்துட்டு அதுலேயும் கேட்டு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லாவே இருக்கு. நாங்கள் அதனால அந்த எண்ணத்துல எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கா. அப்போ நம்மளோட பொருள் யாருக்கிட்ட நல்லா இருக்கோ அவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த இதில் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் இல்லை, நான் நல்ல சிறந்த முறையில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மண்புழு, அதாவது மிஸ்டர் மண்புழு, உங்களோட மண்புழுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மிஸ்டர்னு ஒரு அங்கீகாரம் கொடுத்து, ஏன்னா மிஸ்டர் விவசாயின்னு வைக்கலான்னு பார்த்தோம் சேனலுக்கு நேமு.
ம். ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மண்புழுன்ற, ஏன்னா மிஸ்டர் விவசாயி பல பேர் வச்சு சேனல் ரன் பண்ண முடியாத க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆமா. ம். ம். ம்.
நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமைனா பர்ஃபெக்டாக 9:30க்கு ஒரு வீடியோ வரணும் அப்படின்னா நம்ம ஒரு எதனா ஒன்று பண்ணியோன்னு சொல்லிட்டு நம்ம இதில் தூரத்தான் நம்ம ஆர்கானிக் முறையில் சிறந்த முறையில் பண்ணுறவங்க மட்டும் தான் நம்ம வாய்ப்பு கொடுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ம். ஆமா.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேடி தேடி தான் வீடியோ போட்டிருக்கோம்னு சொல்லி நேயர்களுக்கும் தெரியும்.
ம்.
உங்கள் வாயிலாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க நம்ம நேயர்களுக்கு?
ஆமாம் சார், கரெக்டு தான். ஏன்னா இப்போ நாங்களும் பார்த்தீங்கன்னா இந்த இது நல்லா இருக்கான்றதை டிஎன்ஏவுக்கும் அனுப்பிச்சியும் செக் பண்ணுறோம்.
ம்
இதுக்கான தேவையான அந்த நியூட்ரியன்ட், அதாவது கெமிக்கல் ஃபெர்டிலைசர் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே ஆர்கானிக் ஃபெர்டிலைசரில் இருக்கணும்னா இந்த அவங்களோட சர்டிஃபிகேட் வேணும்.
அதை ரிசல்ட் கொடுத்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க, நல்லா தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேவையான அந்த பாஸ்பேட்டு, மெக்னீசியமு, போரான், ஜிங்க்கு, செடி வளர்கிறதுக்கு, காய்கறி நல்லா வர்றதுக்கான எல்லா நியூட்ரியன்ட்டும் இதில் இருக்குன்ற சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. அதனால் அதை நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் தான் எக்ஸ்போவில் பார்த்து தேடிட்டு வந்தீங்க.
ஆமா,
சொன்னாங்கன்னா சரி ஏதோ மற்றவங்க யூடியூபர் மாதிரி காசுக்காக ஏதோ கேட்குறாங்க செய்கிறாங்கன்னு தான் இருந்தோம். இல்லை, எங்களோட மெயின் நோக்கமே பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் இதை சம்மந்தப்பட்ட துறையில வந்து அடுத்தடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்ற எண்ணத்துல வந்தால் சரி நாங்களும் அதுக்கு தான் ஒத்துக்கிட்டோம்.
இல்லைண்ணா எங்க மெயினான விஷயம் அதுதான்.
அதனால தான் நீங்களும் வந்தீங்க. ம்
இன்னொன்னுனா எனக்கு சுயநலம் தான்.
ஆ
எப்படி சுயநலமா இருக்கேன் அப்படின்னா, என்னோட சேனல் இப்போ நான் போடுறேன், அதாவது நம்ம மக்களோட சேனல்னே சொல்லலாம், நம்மளோட சேனல் நம்ம சேனல்னு சொல்லிட்டு.
ம்
இது என்ன ஒரு சுயநலம்னா, எங்க குழந்தைங்க குட்டிங்க வந்து பாத்தீங்கன்னா வளரும் போது என்னோட சொந்தக்கார குழந்தைங்களோ இது பண்ணும்போது ஆர்கானிக்னு ஒண்ணு இருக்குதா இல்லைன்னே தெரியாது.
ம் அதுதான்.
அதனாலதான் அந்த ஒரு பயத்துலதான் நானும் இறங்கினேன்.
ம்
அதனாலதான் இப்ப நம்ம ஃப்ரீ சர்வீஸ் நம்ம போட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன அக்ரியில இருந்து சேலத்துக்கு 2 நாள் ட்ரைனிங் அமைச்சிருந்தாங்க. இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்குன்னு கவர்மெண்ட்டு தனியாக இப்போ ஒரு ஸ்கீம் போட்டு விவசாயி டைரெக்டாக அவங்களோட பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள்லாம் சொல்லி கொடுத்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இப்போ எடுத்திருந்தாங்க. அதில் நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, ஆர்கானிக்கு சர்டிஃபைடுக்குன்னே ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த சர்டிஃபிகேஷனை வாங்கி ஆர்கானிக்காக பண்ணுறவங்க கிட்டத்தட்ட ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல மட்டுமே 1500 பேர் இருக்காங்களாம்.
ம், அங்க மட்டும் தானே இருக்காங்க, மீதி எங்கேயுமே இல்லைண்ணா அது.
அங்க இருக்காங்கன்னா அங்க நிறைய அவங்களுக்கு சுத்தோட்டாரர்களும் சப்போர்ட் பண்றாங்க.
ம்
அங்க இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நான் என்னுடைய 1 ஏக்கரா தான் இருக்கு, நான் அதுல ஆர்கானிக்கா பண்றேன். பக்கத்து நிலத்துக்காரரு அவர் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போடுறாங்கன்னா அதோட இது தாக்கம் இதுக்கு வந்துட்டா கூட சர்டிஃபிகேஷன்ல ஃபெயில் ஆயிடுது.
ம்
அந்த பெரிய பிரச்சனை பெருசா இருக்கு. அங்க இருக்கிறவங்க பக்கம் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அவங்க சப்போர்ட் பண்ணி எல்லாருமே ஒரே ஒரு டீமா ஒர்க் அவுட் பண்றதுனால அவங்களுக்கு நிறைய போகுது. இப்போ நம்ம தருமபுரியில சில பேர் இருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு வரைக்குமே பண்ணிக்கிறாங்க, அவங்க ஃபேமிலிக்கு அவங்களுக்கு வரைக்குமே பண்றாங்க. ஏன்னா மத்தவங்க எல்லாம் இந்த மாதிரி தான் தேவையில்லாத கேள்விகள் கேட்கறது.
நம்ம காரியமானதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ரிலேஷன் தான், லாயரா இருக்காரு ஒருத்தர்.
ம்
11 ஏக்கர் வச்சிருக்கிறாரு.
ம்
ஃபுல்லா ஆர்கானிக் தான் யூஸ் பண்றாரு.
ம்
அவங்க ஃபேமிலி மட்டும் தான் பண்ணுவாரு. யாருன்னா கேட்டா ஒரு அந்த விதை நெல் மட்டும் கொடுப்பாங்க, வேற எதுவும் பண்ண மாட்டாரு, வேற எதுவுமே பண்ண மாட்டாரு, அவங்களுக்கு மட்டும்தான்.
ஆமா ஆமா, சொந்தக்காரங்க அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இதோட மதிப்பு தெரியாம நிறைய பேர் மொத்தமா பேச, நீ இது ஆர்கானிக் தான் பண்றியா இல்ல வேற என்ன போடுற அப்படின்னும் போது அவங்க கேட்கும் போது அவங்க கோவம் வந்துருதா, நான் என்னோட மனசாட்சிக்கு நான் விரோதம் இல்லாம நல்லா தான் பண்றேன், வேணும்னா வாங்கிக்கோ, இல்லை நம்ம தான் அவங்க கொடுக்கறதுக்கே தயங்குறாங்க.
ம்
நிறைய பேர் அப்படிதான் தயங்கிட்டே தான் அந்த ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படியே நின்றுடுச்சு.
ம்
விவசாயம் அவங்களாலே டெவலப் பண்ணணும். இப்போ நம்ம போயிட்டு இப்போ சில சம்பா நெல் எல்லாம் சொல்றாங்க, கருப்பு கவுனி அதெல்லாம் 150 ரூபாய் கிலோன்னு சொல்றாங்கன்னா அவங்க ஆர்கானிக்கா பண்றாங்க, சர்டிஃபிகேஷன் இருக்கு, கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேஷனோட இருக்கா.
ம்
அப்ப அதுக்கு மரியாதை 150 ரூபாய்னா நம்ம 150 ரூபா கொடுத்து வாங்கணும்.
கொடுத்தோம்.
வாங்கினாதான் அவர் இன்னும் ஒரு 10 கிலோ சேர்ந்து பண்றதுக்கான எண்ணம் வரும் அவருக்கு, இன்னும் 4 பேருக்கு போகும், நம்மளோட ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே ஆர்கானிக் போகும். நீங்க எடுத்தோடனே இல்ல அந்த கடையில டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல 100 ரூபாய்க்கு இருக்கு, நீ என்ன 150 ரூபா விற்கிறேன்னா அவனோட கஷ்டத்துக்கும் சேர்த்து தான் அவங்க கேட்கறாங்க.
ம்
அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்க மாட்டோன்றோம். அதை கொடுத்தோம்னாவே இப்ப இருக்கிற 4 ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் இன்னும் 100 பேர் ஃபார்ம் ஆவாங்க. ஊர் மொத்தத்துக்கும் கொடுக்கறதுக்கான அவங்க கிட்ட ப்ரொடக்ஷன் இருக்கும். அதுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும்.
ஆனா இல்ல, மெயினான விஷயம் என்னன்னா, ஏன்னா நம்மளுக்கு அந்த சின்ன பிள்ளைத்தனமா பண்றாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
அதேதான், அதுதான் பண்றாங்க.
அந்த மாதிரியும் நம்ம நேயர்கள் நிறையவே இருக்காங்க. நம்ம நேயர்கள் கோச்சினாலும் சரி, ஏன்னா அடடா இதுல இவ்வளவு லட்சம் வருமா ப்ராஃபிட்டு, இவ்வளவு அமௌண்ட் வருமா, இவ்வளவு போட்டோன்னே நம்ம எடுக்கலாமா அப்படின்லாம் இது பண்றாங்க.
ம் ம் ம்
அதனால் நேயர்களுக்காக நானே ஒரு கேள்வி, இது நீங்க பில்டு பண்ற அப்ப வந்து இப்போ வரைக்குமே ஏன்னா லாஸ் வந்து ஆயிருக்கா?
இப்போ வரைக்கும் நாங்க லாஸ்ட்ல தாங்க போயிட்டு இருக்கோம்.
லாஸில் தான்.
லாஸ்ல தான்.
அதுதான் விவசாயி.
ஏன்னா எங்களுக்கு இதுக்கு கிடைக்கும், இதுக்கு அங்கீகாரம் எங்கெங்க இருக்குன்றது தெரியும்.
அதுதான்
இப்பதான் ஒரு ஸ்டெப்பா போயிட்டு இருக்கோம். ஃபியூச்சர்ல இன்னும் ஒரு 2 வருஷத்துல நாங்க வந்து ப்ராஃபிட் கொண்டு வருவோம். கொண்டு வந்தோம்னா இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். இப்போதைக்கு ஒரு மாசத்துக்கு 10 டன் பண்ற மாதிரி தான் வச்சிருக்கோம். அடுத்தது இப்போ நல்லா போகுது. எனக்கு ரெகுலரா ஸ்டாக்கை வேஸ்ட் பண்ணாம போயிட்டாவே நாங்க சக்சஸ் தான். லாபம்ன்றது அடுத்தது தான். ஏன்னா இது பாத்தீங்கன்னா ஒரு சர்வீஸா தான் இப்போ போய் பண்ணிட்டு இருக்கோம்.
உண்மைதான்.
லாபத்துக்கான கஸ்டமர்ஸ் இருக்காங்க, நாங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் அவங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளஸ் இதுக்கு எக்ஸ்போர்ட் வெளிநாட்டுல நிறைய வாண்டட் இருக்கு. பாத்தீங்கன்னா
ஈ மாதிரி மிச்சிட்டு இருக்காங்கண்ணா.
போன வாரம் ஒருத்தர் தேடிக்கிட்டு வந்துட்டார். அவர் இந்தியா ஃபுல்லா சுத்திட்டு இருக்காரு. ஒரு பெங்களூர் இருக்காரு, பெரிய ஹோட்டல் ஓனரு. அவர் போய் விசாரிச்சதுல மண்புழு உரத்துக்கு வருஷ அவருக்கு மட்டுமே ஆர்டர் பாத்தீங்கன்னா 200 டன்னு கேட்கிறாரு மாசத்துக்கு.
200
அவர் கேட்கிறாரு, வெளிநாட்டுக்கு எனக்கு ஆர்டர் இருக்கு, உங்களால தர முடியுமா, வேற யாருக்கிட்ட அதை வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டாரு. நாங்க சொன்னோம், சார் எங்களோடது குவாலிட்டி வைஸ் வேற, மற்ற இடத்துல எப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. நாங்க கொடுத்துட்டு அதுல ஏதாவது பிரச்சனை நீங்களே போய் பாருங்க, எங்களால முடிஞ்சது 10 டன் இப்போதைக்கு. அவர் ஒன்று சொல்லிட்டு போனதுதான், உங்களுக்கு நான் ஒரு மாசம் டைம் தரேன், யோசிச்சுட்டு முடிவு பண்ணுங்க, இது ஒரு நல்ல பிஸ்னஸ், வெளிநாட்டுல இதுக்கு நிறைய மரியாதை இருக்கு, உங்களால மாசத்துக்கு எனக்கு அட்லீஸ்ட் ஒரு 30 டன் கொடுக்க முடியுமா சொல்லுங்க, நான் ஜனவரியிலேருந்து நான் ப்ரொடக்ஷன் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிடறேன். இத்தனைக்கும் அவர் முன்னாடியே பணமும் கொடுத்துட்றேன். சில பேர் ஏமாத்திட்டு போவாங்க, நீங்க அந்த பயப்பட வேணாம், நீங்க நான் பணம் கொடுத்துட்டு நீங்க ப்ரொடக்ஷன் ரெடி ஆனதுக்கப்புறம் சொல்லுங்க, நானே வண்டி அமைச்சு நான் லோட் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு இருக்காங்க. இந்தியாவில இருந்து மட்டுமே வருஷத்துக்கு 70,000 டன்னு எக்ஸ்போர்ட் ஆகுது, வெளிநாடுகளுக்கு போகுது.
ஆர்கானிக் மண்புழு.
மால்டீவ்ஸ்க்கு போகுது, சவுத் ஆப்பிரிக்கா, UAEக்கு போகுது, US, German, நிறைய நாடுகளுக்கு போயிட்டு இருக்கு. இன்னும் நம்ம ஆளுங்களை அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க, இது எதுவும் போகாது செய்யாதுன்னா சம்பாதிக்கணுன்றவங்க நேராக வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஆனா உள்ளூர்காரங்க தான் நம்ம ஆளுங்களை பத்தி தெரியலீங்களா, இல்லாததை குறை சொல்லிக்கிட்டு இதை சொல்லிக்கிட்டு நான் சில பேர் பண்ற தப்புனால பிரச்சனை வருது இல்ல, அதனால பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லைண்ணா, இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸில் போயிட்டு நம்ம ஒரு கொஷின் ஒன்று வச்சோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் அதுன்னு சொல்லி போட்டு மலடாக்கிட்டாங்க, தாயை வந்து மலடாகிற மாதிரி ஆக்கிட்டாங்க.
ம் ம் ஆமா. ம் ம்
அதுக்கப்புறம் ஃபுல்லாக கெமிக்கல் போட்டாங்க. இப்போ வந்து நம்ம அதை சுத்தப்படுத்துறதுக்கோசரம் என்ன பண்ணுறோம்னா மண்புழு உரம், ஆர்கானிக் அதுன்னு சொல்லி செடி கொடி எல்லாம் போட்டு அந்த இதை வந்து வெவ்வேறு கிராப் உயிரை கொண்டு வரதுக்கு 5 வருஷம் ஆகும்.
ஆமா. ம் நுண்ணுயிர்களை உயிர் கொண்டு வராங்க. ஆமாம், 5 வருஷம் ஆகும்.
கை கொடுங்கண்ணா.
ம்.
அந்த 5 வருஷம் உழைப்பு தான் நீங்களும் வந்து பண்றதா நான் ஒத்துக்கிறேன்னா.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இதுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும் இல்லைங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லாஸில் தான் போயிட்டுன்னு ஒரு உண்மையை சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ 3 வருஷம் ஆகுதுன்றீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வருஷத்துல வந்து ப்ராஃபிட் எடுத்துருவோன்றீங்க.
ம்
அதுதான் அந்த 5 வருஷம் தான் கணக்கு. நான் 3 + 2 அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவனுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்னா.
ம். ரொம்ப நன்றி வந்ததுக்கு.
இது விட்டுறாதீங்க, பண்ணுங்க.
இல்லை இல்லை, விட்டுற மாட்டோம். எங்களோட நோக்கம் அதுதான். சர்வீஸ்ன்றதுனால நாங்கள் இது வந்து லாபம் வந்து பார்த்துக்கலாம் மெதுவா. இது கண்டிப்பாக நாங்கள் விட்டுறலாம் மாட்டோம். இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போக தான் பார்ப்போம்.
ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப், அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் நம்மளுக்கு கஷ்டம்.
ஆமாம். ம். ஆமாம்.
அதுக்கப்புறம் போனால் அழகா போயிடலான்ற மாதிரி தான் இருக்கு.
ம்
நம்மளோட மண்புழு நேயர்களும் சரி, நம்ம மண்புழு டீமும் சரி, நம்ம வந்து ஆர்கானிக் முறைகள் நம்ம சிறந்த முறையில் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம எடுத்து உங்களோட இதுவும் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, 2 நம்பர் இருக்கும், சரிங்களா? அனோட நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோலும் ரைட் சைட் கார்னரில் போட்டுருவோம். உங்களுக்கு எனி டைம் எப்போனா நீங்கள் வந்து அண்ணனை கூப்பிடலாம்.
ம்.
ஆனால் டிஸ்டர்ப் எதுவும் இல்லை உங்களுக்கு.
அதெல்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் அந்த வேலையாக தான் இருக்கோம்.
ஓகே, நாங்கள் அதுதான் இருக்கோம்.
அதனால எங்களுக்கு
நீங்கள் முடிஞ்சால் ஃபோன் பண்ணுங்க. ஆனால் அதே மாதிரி பேக்கேஜ், இந்த மாதிரி பேக்கெட் இருக்கு இல்லைங்களா, எவ்வளோண்ணா நம்ம தரமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ப்ரைஸஸ்?
ம். இது பார்த்தீங்கன்னா இப்போ 1 kg 2 kg பேக்கெட்ஸ்லாம் இருக்குது.
ம்,
அதே மாதிரி 10, 15, 25 கிலோ பேக்கும் இருக்குது.
ஓகேண்ணா.
இப்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீட்டைலாக பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்டு 30 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம்.
30 ரூபா.
ஆமாம், கிலோ 30 ரூபா, 2 கிலோ 50 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம்.
சரி, ஓகேண்ணா. ம்,
10 கிலோ பார்த்தீங்கன்னாக்க 300 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். 25 கிலோ பார்த்தீங்கன்னா 625 ரூபா, 25 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம ஆளுங்க சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இதில் கரெக்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயியாக வருவார், அவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கம்மியாக தான் அவங்களுக்கு வந்து நாங்கள் ப்ராஃபிட்டே வைக்கிறது இல்லை.
ம், அதுக்கு தான் கேட்க வந்தேன்.
அவங்களுக்கு நாங்கள் ப்ரொடக்ஷன் காஸ்ட் என்னவோ அந்த ரேட்டில் தான் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஃபர்ஸ்ட் வாங்க, தொட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும், அவ்வளோதான்.
ஆமாம், யூஸ் பண்ணி பாருங்க. எங்களுக்கு தேவை ரெகுலராக வரணும். ஏன்னா ஒரு தடவை போட்டு பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வருவாங்க. அதுக்கப்புறமா நம்ம அவங்ககிட்ட பேசி நான் பாருங்க நஷ்டத்துக்கு தான் நாங்கள் கொடுத்துட்டோம், உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க.
ம்,
நாங்களும் இன்னும் நல்ல நல்ல இன்னும் குவாலிட்டியாக இன்னும் என்ன இருக்குது அதெல்லாம் இன்னும் குவாலிட்டியாக நாங்கள் பண்ணுறதுக்கான முயற்சியை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. ஆனால் நம்ம நேயர்களுக்கு நீங்கள் சொன்னது ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
உங்களுக்கு எனிபடி என்ன டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நான் அண்ணங்கிட்ட அப்படி அப்படியே தெரிவிக்கிறேன். அண்ணன் நம்ம வீடியோஸில் வந்து மெசேஜ் பண்ணுவார், ரிப்ளை பண்ணுவார்.
ம்.
நாங்களும் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் அண்ணங்கிட்ட கேட்கலாம். ஜி, இது இவ்வளோ நாள் வரைக்கும் உங்கள் டைமை எனக்காக ஒதுக்கி, அதாவது நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக ஒதுக்கி நீங்கள் பேசுனது ரொம்ப நன்றி ஜி. அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப், புதுசாக வரவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எல்லா விஷயமும் இருக்குது.
ஆமாம்,
அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். லைட்டாக அந்த பெல் ஐக்கனும் டச் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
அதுதாங்க மிஸ்டர் மண்புழு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இவர் நிறைய விவசாய சம்மந்தப்பட்டதெல்லாம் போடுறாரு. ஃப்யூச்சரில் நிறையாவும் உங்களுக்கு கிடைக்கும்.
நிறைய நிறைய கொடுக்கலாம் ஜி.
ஆமாம், நிறைய கொடுக்கலாம். ஆர்கானிக் ஃபுட்ஸ் எங்கே இருக்குது அந்த இது எல்லாமே தேடி போட்டுட்ருக்காரு. இன்னும் நிறையா இருக்காங்க ஃபார்மர்ஸ் ஆர்கானிக், நம்ம ஊர்லேயே இருக்காங்க ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் எல்லாமே. அவங்கள தேடி பிடிச்சி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்ககிட்ட பொருளை வாங்கினீங்கன்னா நல்ல பொருள் எல்லாமே கிடைக்குது. நம்மளோட அடுத்த வாரிசுங்களுக்கு நல்ல உணவாக கொடுப்போம், நஞ்சில்லா உணவாக கொடுப்போம், நஞ்சில்லா உணவாக கொடுப்போம்.
நஞ்சில்லா உணவு.
நன்றி.
ஓகே, நன்றி.